சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகும். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 31ஆம் நாள், பொது ஆண்டு செப்டம்பர் 16 திங்கட்கிழமை, 13ஆம் வளர்பிறை பிற்பகல் 2 மணி வரை, அவிட்டம் மின்மீன் மாலை 4 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து அங்கவியல் அதிகாரம் 87 பகைமாட்சி 861வது திருக்குறள். வலியார்க்கே மாறு ஏற்றலோம்புக ஓம்பா மெலியார் மேல் மேகக்கை. ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு, திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. படையார்தரு பூதப் பகடார் உரிபோர்வை உடையானுமையோடும் உடனாயிடு கங்கை சடையான் எருக்கத்தம்புலியூர் தகு கோயில் விடையானடி ஏத்த மேவாவினைதானே. ஏறாரெருக்கத்தம் புலியூர் உறைவானை சீரார் திகழ்காழி திருவார் சம்பந்தன் ஆரா அருந்தமிழ் மாலை இவை வல்லார் பாரார் அவரேத்த பதிவான் உறைவாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஒன்று கொலாமவர் சிந்தையுயர்வரை ஒன்று கொலாம் உயரும் மதிசூடுவர் ஒன்று கொலாமிடு வெந்தழை கையது ஒன்று கொலாம் அவர் ஊர்வதுதானே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. வானவர்கள் தானவர்கள் வாதைபட வந்ததொரு மாகடல் விடம் தானமுது செய்து அருள் புரிந்த சிவன் மேவு மலை தன்னை வினவில் ஏனமில மானினொடு கில்லை தினை கொள்ள எழிலார் கவனினால் காணவர்தம் மாமகளிர் கானகம் வணி விலகு காளத்தி மலையே. ஆடு இதமாக அது இடமாக நடமாடு சிவன் மேவு காளத்தி மலையை மாடமுடு மாளிகைகள் நீடு வளர் கொச்செவைய மன்னு தலைவன் நாடு பல நீடு புகழ் ஞான சம்பந்த நுரை நல்ல தமிழின் பாடலொடும் பாடுமிசை வல்லவர்கள் நல்லர் பரலோகமெளிதே. மேனாள் குருமுதல்வர் ராமலிங்க அடிகளார், முதவை ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகளார், மேல்புனவாசல் ராமசாமி அடிகளார், சுவேல் சுவாமி ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி அகத்தியான்பள்ளி, திருமுதுகுன்றம் திருமறைக்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய காக்கை வடிவ அவிட்டம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை. ஓதமாழ்கடல் வாவி உலகலாம் ஆதரார் வளம் கொள்மறைக் காடரை காதல் செய்து கருதப்படும் அவர் பாதமேத்த பறையும் நம் பாவமே என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம்.